அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிழல் தரையில் விழாது என்று கூறுகிறார்களே, இது உண்மையா என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுகிறோம் என்ற பெயரால் அவர்களுக்கு எந்த வகையிலும் சம்பந்தமில்லாத பல விஷயங்களை அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்ற தலைப்பின் கீழ் எழுதி வைத்திருக்கிறார்கள். படிப்பவர்கள் பிரமிப்படைய வேண்டும் என்பதற்காக பல்வேறு கட்டுக்கதைகளை நபிகளாருடைய வரலாறு என்ற பெயரால் சேர்த்து எழுதி வைத்திருக்கிறார்கள். இவற்றிற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை திருக்குரானிலிருந்தும் ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலிருந்தும் நம்மால் தெளிவாக விளக்க முடியும். உதாரணத்திற்கு சொல்லுவதாக இருந்தால், இறை தூதர்கள் தங்களை தங்களுடைய சமுதாய மக்களிடம் எப்படி அறிமுகம் செய்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் திருக்குரானில் கற்றுத்தருகிறான். அன்பிற்குரியவர்களே, பதினான்காவது அத்தியாயம் பதினோராவது வசனத்தில் நாங்களும் உங்களை போன்ற மனிதர்களே என்று கூறும்படி இறை தூதர்களுக்கு கட்டளையிடுகிறான். மேலும் பதினெட்டாவது அத்தியாயம் நூற்று பத்தாவது வசனத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை தங்களுடைய சமுதாய மக்களிடத்தில் எப்படி அறிமுகம் செய்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான். அவ்வசனத்தில் நானும் உங்களை போன்ற மனிதன்தான் என்று கூறும்படி சொல்லுகிறான். அன்பானவர்களே, இவ்வசனங்களிலிருந்து இறை தூதர்களும் மனிதர்களே என்பது தெளிவாக விளங்குகிறது. அவர்களும் மனிதர்கள் என்று சொன்னால் மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பலம் பலவீனம் அனைத்தும் அவர்களுக்கும் இருக்கும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி இருக்க இறை தூதர்கள் மற்ற மனிதர்களை விட்டும் தனித்து விளங்குவதற்கான அடையாளம் என்ன? அவர்களை அல்லாஹ் தேர்வு செய்து அவர்களுக்கு தன்னிடமிருந்து வஹி எனப்படும் இறை செய்தியை அனுப்புகிறான் என்பதைத்தான் இஸ்லாம் நமக்கு தனி அடையாளமாக சொல்லுகிறது. அது தவிர மற்ற மனிதர்களிடம் இருக்கக்கூடிய எல்லா குணாதிசயங்களும் எல்லா பலம் மற்றும் பலவீனங்களும் நபிமார்களுக்கும் இருக்கும் என்பதுதான் இஸ்லாத்தின் நம்பிக்கை. அப்படி இருக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிழல் தரையில் விழாது என்பது தெளிவான கட்டுக்கதை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இவர்களுடைய கருத்துப்படி நபிகளாருடைய நிழல் தரையில் விழாது என்பது உண்மையாக இருந்தால், யாரெல்லாம் அவர்களை இறை தூதர் என்று ஏற்க மறுத்தார்களோ, அவர்களுடைய பிரச்சாரத்தை எதிர்த்தார்களோ, அந்த மக்கத்து முஷ்ரிக்குகள் இந்த அற்புதத்தை பார்த்தே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதர் என்று நம்பியிருப்பார்கள் அல்லவா? இதை கூட யோசிக்காமல் கட்டுக்கதைகளை எழுதி வைத்திருப்பது முற்றிலும் தவறானது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.